ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Back to back ரெண்டு ப்ரோமோஸ் வந்து மகாநதிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னைக்கு எபிசோட அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு குட்டி ப்ரிவ்யூ மாதிரி கொடுத்துருந்தாங்க. இன்னொரு ப்ரோமோ வந்திருக்கே, அடடா நம்ம எதிர்பார்த்த விஷயம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுலேயும் இன்னைக்கு கண்டென்ட் ப்ளஸ் கொஞ்சோண்டு குட்டி கண்டென்ட் இருந்துச்சே தவிர்த்து நம்ம எதிர்பார்த்த அந்த பிடிஎஸ் பிக்சர் ஷேர் ஆச்சு இல்லையா, அது ரிலேட்டடாக ப்ரோமோ வரல. பட் எனக்கு தெரிஞ்சு அது வந்து நாளைக்கு எபிசோட்ல இருக்கும், ஒரு குட்டி மொமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் வந்து ஒரு டிஷர்ட்ல இருந்தாங்க இல்லையா, அதே கலர் காஸ்டியூம் மாதிரி தான் அந்த பிக்சர்லையும் ஷேர் ஆகி இருந்துச்சு. ஸோ வீக்கா மூமெண்ட் வந்து கண்டிப்பாக நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இந்த ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ அதுவுமே வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. Because நம்ம தாத்தா வந்துட்டு காவேரி அண்ட் கங்கா கூட சில பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதே சேம் காஸ்டியூம் தான். ஸோ மேபி அன்னைக்கு எபிசோட்ல வந்து தாத்தாவோடைய பிரசன்ஸும் இருக்கும். ஸோ அது வந்து அடுத்த வாரம் டெலிகாஸ்ட் ஆகும். அதில் பார்க்கும்போது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், கங்காவை வந்து ஒரு பேஸாக போட்டிருக்காங்க, அடுத்தடுத்த ப்ராப்ளம்ஸ் வந்து மேபி அவங்க மூலமாக வரலாம் அப்படின்னு. ஐ மீன் ப்ராப்ளம் அப்படின்றத விட அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு, அது எப்படி சொல்றது, எப்பவுமே வந்து விஜய் இருக்கும்போது அவரை வந்து உயர்த்தி பேசினாலே கங்காவுக்கு வந்து லைட்டாக ஒரு மாதிரி நம்ம புருஷனும் விட்டு கொடுக்க கூடாது, அவரும் அதுக்கு வந்து சலிச்சவர் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. எப்பவுமே வந்து ஸ்டார்டிங்ல இருந்து விஜய் காமிச்சதுல இருந்தே அவங்க அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஃபீல் பண்ணியிருக்காங்க. நடுவில் அதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ சாரதாம்மா நடந்துக்கிறத வச்சு கங்கா வந்து ஒன்ஸ் அகைன் அந்த ரூம் மேட்டர் இருந்துச்சு இல்லையா, அது தொடங்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லிக்கு மட்டன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா காவேரி கிட்ட நம்ம சாரதாம்மா சொல்றாங்க, விஜய் தம்பி சாப்பிடுவார்ல அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்து பார்த்து காவேரிக்கும் விஜய்க்கும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குமரன் தம்பி கடைக்கு போய் போகிறதுக்கு முன்னாடியே மட்டனை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி கிட்ட ஒரு டோன் மாற்றி பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ கங்கா கிட்ட அந்த டோனை மாற்றி பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து கங்காவுக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருக்கு. ஏன்னா வந்து குமரனை ஒவ்வொரு விஷயத்துலையும் சாரதாம்மா வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனிமே இது இந்த எப்படி சொல்றது, கங்காவுடைய ஃபேஸ் சேஞ்ச் ஆனதை காவேரியும் பார்த்துட்டாங்க. ஸோ அவங்களுமே வந்து ஐயோ கங்காக்கா வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்து காவேரிக்கு வருது. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுது அப்படின்ற மாதிரி இனிமே எடுப்பாங்க போல ஸ்டோரி லைனை. ஸோ ப்ரோமோ பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.